என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உனக்கென கொண்டு வந்திருப்பது ஒன்றும் சாதாரணமான வாக்கு அல்ல. உனக்கான சத்திய வாக்கு கொண்டு வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் குழந்தையே, உனக்கு யோகம் இருந்தால் நிச்சயமாக இது இன்று உன் கண்களில் படும். அதே நேரம் உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நடத்தக்கூடிய விஷயத்தையும் இன்று நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்திருந்தாலும், எவ்வளவோ சோதனைகள் நம்மை சுற்றி வந்திருந்தாலும், இப்பொழுது நமக்கென தெய்வம் கொடுக்கும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நம்மை நிச்சயமாக எப்படி வாழச் சொல்லும் என்பதனை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும்படி நமக்காக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக என்னவென்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கெல்லாம் ஒருபோதும் வருத்தம் கொள்ள வேண்டாம். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும்படி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றிலும் நீ சரியான கவனத்தை செலுத்தி இருந்தாயானால் இவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும், எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தி இருந்தாலும், அவை அத்தனையிலும் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ முழு மனநிலையோடு எப்பொழுதும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நாம் சந்திக்கின்ற பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு மிக பெரிய துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்து விடுவதாக நினைத்து நாம் வருந்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் உனக்கு யார் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் நல்லதற்கு எப்பொழுதுமே நான் பொறுப்பெடுத்து கொண்டிருப்பது போல உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் முழுமையான கவனத்தையும் நீ செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் அல்லவா? உனக்கான எண்ணங்களும் உனக்கான நம்பிக்கைகளும் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை எடுத்துச் சொல்லும் அல்லவா? அது போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒரு துரோகமும் இன்று அடியோடு அழியப் போகின்றது.
உன்னை சுற்றி வருகின்ற ஒரு கஷ்டமும் இன்று அடியோடு உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகிறது. இனி நடப்பது என்னவென்று நீ யோசிக்க நேரமில்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக எதிர்கொள்ள நீ துணிந்து விட வேண்டும். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையுமே நீ உணர்ந்து விட துணிந்திட வேண்டும். முன்னின்று நான் உனக்கு எப்பொழுதுமே எல்லா தருணங்களையும் சரியாக நடத்திவிட தயாராக இருக்கும் பொழுது இனிமேல் நீ எந்த இடத்திலும் எதையும் கோட்டை விட்டுவிடக்கூடாது. உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்து விட வேண்டும். வாய்ப்புகள் கிடைப்பது ஒரு முறைதான். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள் என்று சொல்வது போல வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். என் பிள்ளை, ஒரு முறை விட்டுவிட்டோம் என்று நினைத்து யார் ஒருவர் உச்சகட்ட வேதனையை அனுபவிக்கிறார்களோ, உண்மையாகவே அந்த வாய்ப்பை இழந்தது யாருக்கு உணர்வை கொடுக்கின்றதோ அவர்களுக்கு மீண்டும் இந்த வாழ்க்கை பல வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படி அதையும் பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்றால் வாய்ப்புகள் கிடைப்பதையே தெய்வம் நிறுத்திவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் பெருமகிழ்ச்சியோடு இருக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது, உன்னை தொடர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றியிருந்து உன்னை வேதனைப்படுத்தியதும், சூழ்ந்து நின்று உன்னை காயப்படுத்தியதும், உனக்கான இன்னல்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்ததும் என்றும் இந்த மனிதர்கள் படுத்திய பாடுகள் போதாதா? இனிமேலும் இது போன்ற விஷயங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்காதே. அடுத்தது என்னவென்று நாம் யோசிக்கத்தானே வேண்டும். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை நம்மை இன்னமும் பதம் பார்க்கத்தான் காத்து கொண்டிருக்குமே தவிர ஒருபோதும் நமக்கு நல்லதை செய்ய இது காத்து கொண்டிருக்காது. ஒருபோதும் நமக்கு நன்மைகளை தந்துவிட இது தயாராக இருக்காது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உனக்குள் இருக்கும் நம்பிக்கை உன்னை வலிமைப்படுத்தட்டும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கட்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு நல்லபடியாகவே வாய்த்துவிடும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சரியாகவே அமைந்துவிடும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதை எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் வரும் பொழுது என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கும் நல்லது நல்லபடியாகவே உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும்.
உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மைகள் ஒவ்வொன்றுமே சரியாகவே உனக்கு என்னவென்று எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என் பிள்ளை நம்பிக்கையோடு நீ வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம், உனக்காக நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுப்பது ஒருபுறம் என்று இனிமேல் நீ பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். எல்லா இடத்திலும் நீ மனம் நிறைவோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை நீ எப்பொழுதுமே சரியாகவே புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நன்மைகள் நமக்கு நடக்கும், எத்தனை இன்னல்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கும் என்பதனை எல்லாம் நாம் யோசித்து கொண்டிருப்பதை விட நமக்கு நடந்ததையெல்லாம் நாம் சரிவர எண்ணும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உன்னை தொடர்வதை நீ புரிந்து கொள்வாய். யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக வேதனைப்படுத்திவிட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிட முடியாது. உனக்குள் இருக்கின்ற திறமையும் நம்பிக்கையும் உன்னை மேலே கொண்டு வரும். மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு நீ மனம் பதறிவிடக் கூடாது. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்டு சட்டென்று எந்த ஒரு தவறான முடிவையும் நீ எடுத்துவிடக் கூடாது. உனக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தேடி உன் அம்மா நான் வரும் பொழுதெல்லாம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து பதறாமல் கிடைக்கக்கூடிய விஷயங்களை உன் வசமாக மாற்ற நீ துணிந்து நிற்க வேண்டும். இதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இது எல்லாமுமே உனக்கு தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்து பதறிக்கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகிற இந்த நன்மைகளில் நீ உன்னை யார் என்று மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பதை நீ எப்பொழுதுமே நல்லபடியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எந்த நேரமும் நான் வருவேன். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொடுப்பேன். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து பதறிக்கொண்டிருக்காமல் உனக்காக நான் வரக்கூடிய தருணங்களில் உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ மன உறுதியோடு எப்பொழுதும் தெளிவாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாது.
இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பது போல இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை எப்பொழுதுமே நான் தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் உனக்காக முன்வந்து நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைத்து மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் உன்னை வாழ வைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னோடு நின்று உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையிலும் நீ யாரென்று புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவை அத்தனையிலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காது. எதையுமே எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் நாம் தோற்றது எல்லாம் போதும். இனிமேல் தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. வெற்றியை நோக்கிய பயணம்தான் தொடர வேண்டி இருக்கின்றது. துரோகத்தை உடன் வைத்து கொண்டே நமக்கு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்தால் அது எப்படி நடக்கும்? துரோகம் உன் அருகில் இருந்து கொண்டிருந்தால் உனக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? இந்த துரோகத்தின் பிடியில் வசமாக சிக்கிக் கொண்டிருக்கும் என் குழந்தை, உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதுமே நல்ல விஷயங்களும் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் குழந்தை, நீ ஆசைப்பட்டது போல ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றிலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் உனக்கு சரியான மனநிறைவை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைத்துவிடும். எந்த இடத்திலும் எதையும் தேடி என் பிள்ளை எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காது. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியது போல மிகப்பெரிய ஆச்சரியங்கள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை மேலும் மேலும் மீட்டெடுக்கும். அதுபோல நீயும் உன்னை தொடரும் எல்லா விஷயங்களையும் சற்று கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உன்னோடு நான் இருக்கும் எல்லா நிலையிலும் நீ தொலைத்ததை எல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு.
உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் எண்ணி நீ பேரானந்தப்படு. உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு தரும் இந்த விஷயங்கள் இனி உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்துவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உனக்காக நான் வரும் பொழுது, உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் தொடரும் பொழுது, இந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்தி கொண்டுதான் செல்ல வேண்டும். இன்று ஏகாதசியினுடைய விடியல், ஏகாதசியினுடைய சனிக்கிழமை நாள் நிச்சயமாக பெருமாளின் அருள் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. நம்பிக்கை கொண்ட நேரம் நல்லதை நடத்த உனக்கு தைரியம் இருந்தால் உன்னுடைய நம்பிக்கைதான் அந்த வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ என்றோ தெரிந்திருப்பாய். மற்றவர்களின் பேச்சை கேட்டு உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ குறைத்து கொள்கிறாய் என்றால் தவறுகள் மற்றவர்களிடத்தில் இல்லை, உன் பக்கம்தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை முன்னேற விடாமல் தடுக்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்து விட்டால் அதற்காக எந்த எல்லைக்கும் அவர்களால் செல்ல முடியும். அதற்காக அவர்கள் செல்லக்கூடிய எல்லை உன்னை இந்த வாழ்க்கையை விட்டே ஒதுக்கக்கூடிய எல்லையாக இருக்கலாம். அதனால் எப்பொழுதும் சுதாரிப்பாகவும் சூதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையை சரியாக வழிநடத்தி சென்றால்தான் மற்றவர்களால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. துரோகத்தையும் எதிரிகளையும் அதிகமாக சம்பாதித்து வைத்திருப்பதற்கு இதுதானே காரணம். இவர்களை எல்லாம் நாம் பெரிதுபடுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் நாம் பெரிதாக கணக்கில் வைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் தன்னிடம் எவ்வளவுதான் கோடி கோடியாக கொட்டி கிடந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் யாருக்கும் வருவதில்லை. அவர்களிடம் எண்ணம் என்னவாக இருக்கும் தெரியுமா? நமக்கென்ன இதுவெல்லாம் சாதாரணமாக கிடைத்ததா என்ன? இதற்காக நாம் எவ்வளவு கடினம் பட்டிருக்கின்றோம், இதற்காக நாம் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றோம், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு வேதனைகள் என்று இதையெல்லாம் கடந்துதானே இப்படி ஒரு நிலைக்கு நாம் வந்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருமே அதற்குரிய விஷயங்களை என்னவென்று பெற்றுக்கொண்டு தானே அதனை தொட வேண்டும் என்பது தானே இங்கு ஒவ்வொருவரின் எண்ணமாக இருக்கின்றது. என் குழந்தையே, அதே நேரம் யாரும் இங்கு யாருக்கும் எதையும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவது போல இனியும் உன்னை வழிநடத்த நான் எப்பொழுதும் உடன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியான புரிதல் உனக்கு இனிமேல் நிச்சயமான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் என்றுமே கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறக்காதே. இந்த விடியல் உனக்கான விடியல். ஏகாதசியின் விடியலில் இன்று பெருமாளின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை நிச்சயமாக பெற்றே தீருவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.